ஞாபகம் இல்லை. நீ அடிக்கடி போவியா?
ஆஹா, வருஷத்துக்கு ஒரு தடவை. அடிக்கடி போற கோயில் வேற. சில நாள் சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் கடையை சாத்திட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவேன். வெண்ணி தாண்டி ஆத்த ஒட்டி அந்த இடத்துல நிறுத்திடுவேன். வெண்ணி பறந்தலை போர் நடந்தா சொல்ற அந்த இடம். அங்க ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை தான். ஒரே ஒரு சின்ன கோயில் தான் இருக்கு. கோயிலு, கோயிலுக்கு பக்கத்துல ஒரு நடுக்கல். அநேகமா சேரமான் உதியன் பெருஞ்சேரலாதன் வழக்கிருந்து உயிர் நீத்த நடுக்கல்னு சொல்றாங்க. அது மேல ஒரு ரெண்டு முழம் பூவை போட்டு ஒரு சூரத்தை கொளுத்தி தொட்டு கும்பிட்டு அப்படியே உட்கார்ந்துருவேன். கண்ணு கண்ணு தூரம் வரைக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆந்தரமா அப்படியே அமைதியா இருக்கும். அந்த சூரியனும் என் கூட எதையோ பாக்குறக்கா அப்படியே கீழே இறங்கி வரும்.